தீபாவளிக்கு நிறைய மாடல் வந்திருக்கு. Variety variety different different design வந்திருக்கு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் வந்திருக்கு. பிளைனு, பிரிண்ட்டு, செக்கடு எக்கச்சக்கமாக வந்திருக்கு. எல்லா தீபாவளிக்கும் ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு மாடல் தான் போகும். இந்த தீபாவளிக்கு நிறைய பேட்டர்ன் வந்திருக்கு.
பேட்டர்ன் பார்ப்போம் பாய்.
ஆ பார்க்கலாங்க.
ஸோ இதெல்லாம் ஃபங்கி பேட்டர்ன்.
ஆ ஃபங்கி பேட்டர்ன்.
ஸோ இதெல்லாம் வந்து ஸ்டார்டிங் ரேஞ்ச் எப்படி பாய்?
ஸ்டார்டிங் நம்ம வந்து எல்லாமே பேசிக் வந்து ஒரு குவாலிட்டி வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் வரைக்கும் விற்கலாம். ஆனால் நம்மள்ட்ட த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது.
த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஷர்ட்ஸ் பார்க்கலாம்.
ஆமாம். ஆ பார்க்கலாங்க.
ஸோ இது ஸ்டார்டிங் சைஸ் பாய்
சைஸ் வந்து எம்மு எல்லு எக்ஸ்எல் பேசிக்காக கிடைக்கும்.
M L X.
இதில் வந்து நீங்கள் ஃபேன்சி ஐட்டத்தில் குரூப் ஷர்ட் கேட்டாலும் கிடைக்கும். ஒரே மாதிரி நாற்பது பீஸ் ஐம்பது பீஸ் டைமிங் தான் வேணும். மாடல் நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ அந்த டைப்பில் நமக்கு கொடுக்கலாம்.
ஸோ ஒன்றா பார்ப்போம்.
ஆ பார்க்கலாம்.
ஸோ இது ஒரு பேட்டர்ன்,
இது ஒரு பேட்டர்னு. இது பார்த்தீங்கன்னா அதிலே க்ரஷ் டைப்பு.
க்ரஷ் டைப்,
உங்களுக்கு பாடி நெஞ்சுப்பட்டியில் வந்து பிரிண்ட் வரும். அதே பேக்கில் வந்து ஒரு பிரிண்ட் வரும்.
பேக்ல பிரிண்ட் பார்க்கலாமா?
பேக்கில் பிரிண்ட் வரும்.
நல்லா
மெட்டீரியல் வந்து ஸ்ட்ரெச்சபிள், க்ரஷிங், உங்களுக்கு சிங்கேஜ் ஆகாது, நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா நெட்டு டைப் மாடல். உங்களுக்கு நெட்டு டைப் எல்லாத்துலேயுமே கலர் பத்து பத்து கலர் வரும். இதுவும் எம்எல் எக்ஸ்எல் தான். இதுவும் உங்களுக்கு குரூப் சைடு பண்ணாலும் எடுத்துக்கலாம். ஆமாம், ரெடி பண்ணிக்கலாம். அதே மாதிரி அதுலேயே பிரிண்டடு. இதுவும் அதே மாதிரி தான் printed letters type with multi colour. இதுலேயும் பத்து கலர் இருக்குது. இது வந்து பிரிண்டட்லேயே வந்து நெட்டு மாடலு. நெட்டுலேயே ஆமாம் எல்லோ கலரு, இதுலேயே பிங்க்கு பிங்க்கு பீச் கலரு எல்லா கலருமே வரும்.
கலர் நல்லா இருக்கு பாய்.
பிரைட்டான அட்ராக்டிவான கலர் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காட்ராய். இது வந்து உங்களுக்கு கோழி குஞ்சு சட்டன் இருக்குன்னு நிறைய ஆயிருக்கு. இப்போ ரீச் ரீஸ்டாக்கு மல்டி கலரில் வந்திருக்கு.
Multi colour,
ஆமாம், சூப்பராக இருக்குது. மெட்டீரியல் உள்ளேயும் ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும், சூடு இருக்காது, நல்லா இருக்குது. இது பார்த்தீங்கன்னா double colour, one side print, one side opposite colour.
opposite colour.
ஆமாம், பேக்கு வந்து ஒரே பிளைனாக வரும். பேக்கில் ஒரு அவுட்லுக் இருக்கும், ஃப்ரண்ட்டில் ஒரு அவுட்லுக் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா காட்ராயிலேயே பேக் பிரிண்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு டிசைன் இருக்குது. சாம்பிளுக்காக தான் காட்டுறேன். இதில் வந்து பேக்கு வந்து ஃப்ரண்ட்டு வந்து டபுள் பாக்கெட்டு, பேக் பிரிண்டட். இந்த பிரிண்டட்லேயே வந்து colours, multi colour, changing colour எல்லா டிசைனுமே இருக்குது. இது நல்லா மூவ்மெண்ட்டில் இருக்குது இப்போ தீபாவளிக்கு. இது செக்கு டைப்பு, ப்ரஷ் காட்டனு, இது நார்மலாக வர்றதான். கலர் வந்து அட்ராக்டிவான கலரு. இதுலேயே பிளாக்கு, அதே டைப்பில் பிளாக் இருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பாப்கார்ன் மெட்டீரியல். மெட்டீரியல் எல்லாமே உங்களுக்கு வந்து சிங்கேஜ் ஆகாது, எல்லாமே சூப்பராக இருக்கும், வெளுத்தும் போகாது. Rough use, daily use, college யூஸுக்கு நல்லாயிருக்கும். இது அதுலேயே வந்து பேட்டர்ன் நெட்டு டைப்பு. இதுவும் வந்து உங்களுக்கு குவாலிட்டியான ஐட்டம் தான், நல்லா தரமாக இருக்கும். அந்த நெட்டு டைப்லேயே பிரிண்டடு, மல்டி பிரிண்டடு வித்து உங்களுக்கு என்னென்னா டபுள் பாக்கெட்டு, ஃபேன்சி டைப் தான். ஃபோல்டடு கை ஸ்லீவ் ஃபோல்டர் வந்து ஆப்போசிட் கலர் வரும். இது வந்து சிங்கிள் பாக்கெட்டில் வந்து சைடு பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க. இதுவும் க்ரஷ் டைப்லேயே ஒரு வகையான மெட்டீரியல்.
ஸோ இது இல்லாமல் நம்ம ரெகுலர் பேட்டர்ன் நம்ம நிறைய வச்சிருக்கோம்.
ரெகுலரில் நிறைய பேட்டர்ன் இருக்குது. செக்ஸ் இருக்குது, பிளைன் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அது மாதிரி கொரியன் பேட்டர்ன் சொல்லியிருக்கு. இதில் ஒரு கொரியன் இது நல்லா போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இரநூறு கலர் இருக்குது. ஆமாம், இந்த கலரில் எனக்கு நாற்பது பீஸ் வேணும், நூறு பீஸ் வேணும், இரநூறு பீஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் இதில் என்ன ஆஃபர் இருக்குது அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து டூ டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது. இதில் மெட்டீரியல் வாய்ஸ் சைஸு எம்முலேருந்து ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
ஆர்டர் கொடுத்தா நம்ம ரெடி பண்ணிடுவோம்.
ரெடி பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து எனக்கு வந்து அஞ்சு நாள் டைம் கொடுக்கணும். என்ன மெட்டீரியலில் என்ன ரேஞ்சில் வேணாலும் நீங்கள் கேட்டிங்கன்னு சொன்னால் அந்த ரேஞ்சில் பண்ணி கொடுத்துருவோம்.
பேசிக்காக சிங்கிளாக எடுத்தால் என்ன ரேட்டோ அந்த ரேட்டு வந்துடும். நீங்கள் மொத்தமாக எடுக்கிறீங்க, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டில் பண்ணி கொடுத்துடலாம்.
இப்போ இந்த நார்மல் ஷர்ட்ஸ் பார்க்கலாம்.
ஆ பார்க்கலாங்க. இது ரெகுலரு.
ரெகுலர் ஷர்ட்
இது cotton shirt, pure cotton, stripes, இருபது கலர் இருக்குது பேக்கிங்கு. இது ஸ்ட்ரைப்ஸில் ஒரு வகை தான். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பதினஞ்சு இருபது வெரைட்டி இருக்குது. ஏன்னா நம்ம காட்டுறது எல்லாமே சாம்பிள் தான், அதில் வெரைட்டிஸ்.
பதினஞ்சு
இப்போ இதில் சின்ன ஸ்ட்ரைப்ஸ் வேணும், பட்டை பெருசாக வேணும், இதுலேயே ஸ்ட்ரைப்ஸ்லேயே மல்டி கலரில் வேணும், இதுலேயே வந்து ஸ்ட்ரைப்ஸ்லேயே வந்து உங்களுக்கு டபுள் பாக்கெட்டில் வேணும், பிரிண்டடில் வேணும்னாலும் என்னவோ கேட்குறீங்களோ அதை நம்ம கொடுத்துருவோம். அப்பப்போ வீடியோவிலையும் நம்ம என்ன செய்வோம்னா போடுவோம். நமக்கு இன்ஸ்டாகிராம் பக்கம், ஃபேஸ்புக் பேஜு, இப்போ யூடியூப் எல்லாமே சேனல் இருக்குது. அதில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேணுங்கிறவங்க சாட் பண்ணுங்கள். என்ன ஐ ஐடியா இருக்கோ அந்த ஐடியா அப்புறம் நீங்கள் கேளுங்க, நம்ம பண்ணி கொடுப்போம்.
இதெல்லாம் ஸ்டார்டிங் ரேஞ்ச் மாதிரி
இது எல்லாமே அந்த ரேஞ்சு தான் உங்களுக்கு. டூ நைன்டி நைன் ஸ்டார்டிங்லேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது.
டூ நைன்டி நைன்லேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும்.
ஆமாம், நீங்கள் நிறையா எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டில் வந்துடும், பண்ணி கொடுத்துடலாம்.
இதில் பெரிய சைஸ் இருக்கு,
ஆ த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் கிடைக்கும்.
ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும்.
ஆ ஃபோர் எக்ஸ்எல் ஆ பார்க்கலாங்க.
ஸோ மற்ற கலெக்ஷன்ஸ் வேறு வேறு என்ன
அதில் கலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் செக்குடு டைப்பு, செக்குடில் back back print, back print.
ரெகுலர் பேக்
இது வந்து ஒரு ஃபங்கி லுக்கு தான். ஆனால் ரொம்ப ஹார்டாக இருக்காது, சாஃப்டாகவே இருக்கும், கொஞ்சம் ஃபேன்சியாகவும் இருக்கும். இது ஃபார்மலில் ரயான் மெட்டீரியல், அப்படியே சாஃப்டாக இருக்கும்.
இது அயன் பண்ண தேவையில்ல.
ஆமாம், அயன் பண்ண தேவையில்லை. பிரிண்டடு போட்டிருக்கிறதே வந்து லைட் லைட் வெயிட்டாக வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். உங்களுக்கு பிரிண்ட்டும் வந்து போடுறதுக்கு பார்க்குறதுக்கு அவுட்லுக் நல்லாயிருக்கும். இது அதுலேயே ஸ்ட்ரைப்ஸ் சொன்னல மல்டி கலரு. இது ஃபேப்ரிக் வேறு. ஃபஸ்ட்டு பார்த்தது காட்டனு, இது காட்டன் மிக்ஸு. அதுக்காக வந்து பாலிஷ் கிடையாது. துணி எல்லாமே உங்களுக்கு மெட்டீரியல் யூஸ் பண்ணீங்கன்னா நீங்களே அடுத்து நெக்ஸ்ட் டைம் மற்ற கஸ்டமருக்கு ரெஃபர் பண்ணுவீங்க, அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இது பிரிண்டட்லேயே காட்ராய், இந்த ஃபேப்ரிக் வந்து காட்ராய் துணி கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும். முன்னாடி பார்த்தா ரயானில் பார்த்தோம், இப்போ காட்ராயில் பார்க்குறோம். ஆமாம், இது பார்த்தீங்கன்னா Korean Korean pattern. Korean pattern ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சிருந்தேன். அந்த வகையில் இது ஒரு கிளாத் உங்களுக்கு. அதுலேயே டாட்டர் டைப் இருக்குது, ஸ்ட்ரைப்ஸ் இருக்குது, செக்ஸ் இருக்குது, செல்ஃப் இருக்குது, செல்ஃப் டிசைன்ஸ் பிளைன்லேயே டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்குது.
அது நிறையா பண்ணுறோம்.
அதே அதுலேயே பிரிண்டடு, பெரிய பெரிய பிரிண்டடு உங்களுக்கு. சில பேர் விரும்ப நல்லா விரும்புவாங்க, மலேசியா டைப் பிரிண்டடு, இது ஒரு டைப் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா டெனிம் ஷர்ட்டு, இது எப்போவுமே நம்மள்ட்ட இருக்கும். பத்து கலர் இருக்குது. பேட்டர்னு பிளைன் இருக்குது, டபுள் பாக்கெட் இருக்குது, ஷர்ட் இருக்குது, வித்தவுட் பிளைன் இருக்குது. டெனிம் ஷர்ட்டில் கலர்ஸ் நிறையா இருக்குது. அதே மாதிரி செக்குடு, செக்குடு காட்டவே இல்லை, சிம்பிளாக தான் காட்டுறேன். இதில் நிறைய கலெக்ஷன் இருக்குது, செட்டு வாய்ஸு ஆ மெட்டீரியல் எல்லாமே நம்ம கொடுக்குற காஸ்ட்டுக்கு நம்ம வந்து எப்படி வந்து உங்களுக்கு மார்க்கெட்டிங் பண்ணுறோம்.
இது ரொம்ப மெட்டீரியல் நல்லா இருக்கு.
M R P price five ninety six hundred வரைக்கும் நமக்கு சேல் ஆகும். அந்த மாதிரி ப்ரைஸு தான் நம்ம ஆஃபரில் கொடுக்குறோம். நமக்கு மேக்ஸிமம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே எடுத்தோம்னு சொன்னால் அந்த ரேஞ்சில் பண்ணி கொடுத்துருவோம்.
அந்த ஆஃபர்ல பண்ணி
நீங்கள் சொல்லி கேட்கணும், அந்த மாதிரி நம்ம என்னவோ பண்ணி கொடுத்துருவோம்.
இப்போ எனக்கு நிறைய இருக்கு கலெக்ஷன்ஸ், நான் பார்த்தேன் வந்தோடனே. ஸோ எடுக்க எடுக்க நிறைய காட்டலாம், பட் ஸ்டில் டைம் இருக்காதனால நம்மளால காட்ட முடியல. இன்னமும் கலெக்ஷன் நம்ம கிட்ட இருக்கு. நீங்க உங்க குடோன் காமிச்சீங்க, ஸோ அது இன்னும் நிறைய லோட் ஆயிருச்சு பார்த்தோம். ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் தீபாவளிக்கு வந்துருமா?
எல்லாமே ஃபுல்லாகவே எல்லாம் கஸ்டமருக்கு தானே, மாடல்ஸ் எல்லாமே கஸ்டமருக்கு தானே. நம்ம எதுவும் சேல்ஸ் பண்ண அவங்க திருப்திக்காக என்ன வேணுமோ நம்ம பண்ணி கொடுப்போம்.
பண்ணிக்கலாம். ஸோ சப்போஸ் அவங்க இல்லைனா கூட நம்ம குடோன்ல கூட திங்ஸ் எடுத்து காட்டலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ அதே போல நீங்க ரீட்டைலர்ஸ்க்கு சப்ளை பண்றீங்களா பாய்?
ரீட்டைல் கண்டிப்பாக அவங்க குரூப் ஷர்ட்லாம் அர்ஜென்ட்டு கேட்குறாங்க.
பாய் ரெண்டு நாளில் வேணும், ஒரு நாளில் வேணும், இருபது பீஸ் வேணும், முப்பது பீஸ் வேணும், அப்போ என்ன ரெடியாக இருக்கோ அவங்களுக்கு ரீட்டைலருக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துருவோம்.
ரீட்டைலர்ஸ்க்கு சப்ளை பண்ணுவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நல்ல ரேட்டில் பண்ணி கொடுத்துருவோம்.
நல்ல ரேட்ல பண்ணி தரோம்.
காட்டன் இருக்குது, ஜீன்ஸ் இருக்குது, போலோ ஃபிட் இருக்குது, இப்போ லேட்டஸ்ட் மாடல் மம் ஃபிட் இருக்குது.
எல்லா பேட்டர்ன் எல்லா பேட்டர்ன் பார்க்கலாமா?
எல்லா பேட்டர்னும் பார்க்கலாம் பார்க்கலாம்.
இதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்.
காட்டன் இது பார்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் ஸ்டார்டிங் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா.
முந்நூற்றி நாற்பத்தொம்பது.
ஆமாம், இது வந்து எம்ஆர்பி ப்ரைஸ் வந்து six forty nine.
Okay
Maximum நம்மளுடைய ஒரே பேசிக்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே எடுக்கணும்.
ஓகே.
இதில் பல வெரைட்டிஸ் இருக்குது. காசு கம்மியாக இருக்குது, குவாலிட்டி கம்மியாக கொடுப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நல்ல மெட்டீரியலு நம்ம வந்து மொத்தமாக எடுக்கிறனால அந்த ரேஞ்சில் பண்ணி கொடுத்துருவோம்.
ஸோ சைஸ் வந்து டுவெண்ட்டி எயிட்லேருந்து.
எந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆமாம், எந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். என்ன வேணாலும் நீங்கள் சார்ட் பண்ணாலும் வெளியில் இருக்கீங்க, பார்சல் போடுறதுனாலும் சொல்லிடலாம். நீங்கள் என்ன உங்களுடைய விஷயம் என்னவோ அதை பேசிக்காக சொல்லிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருவோம்.
ஸோ இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ்
அதான் முந்நூற்றி ஐம்பதுலேருந்து எட்நூறுரூவா தொள்ளாயிரம் வரைக்கும் எடுத்துக்கலாம்.
தொள்ளாயிரம் வரைக்குமே இருக்கு.
இருக்கு இருக்குது ஃபார்ட்டி சிக்ஸ் வரைக்கும்.
டுவெண்ட்டி எயிட்லேருந்து ஃபார்ட்டி சிக்ஸ் வரைக்கும் இருக்கு.
ஆமாம், ஒரு சில மாடல் ஃபார்ட்டி சிக்ஸில் அவ்வளோ கலெக்ஷன் வராது, ஒரு சில வெரைட்டிஸ் தான் வரும். ஏன்னா அது மூவிங் கம்மி. பேசிக்காக டுவெண்ட்டி எயிட்லேருந்து ஃபார்ட்டி வரைக்குமே உங்களுக்கு எல்லா வெரைட்டிஸும் கிடைக்கும். Forty two forty forty two forty four forty six வந்து நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் அதில் என்ன அந்த நேரத்தில் வெரைட்டிஸ் இருக்கோ அதை நம்ம நம்ம மாடல் காமிக்கலாம்.
ஓகே, இதெல்லாம் பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாங்க. இது cotton varieties, stretchable, cross pocket, உள்ள பாக்கெட்லாம் வந்து நல்லா குவாலிட்டியாக தான் போட்டிருப்பாங்க. கலர் கம்ப்ளைண்ட் வராது. காட்டனில் வந்து எல்லாமே எதுக்குமே வந்து கேரண்டி கிடையாது. நல்ல மெட்டீரியல் நம்ம கொடுக்குறோம், நல்லாயிருக்கும். இது ஒரு பேட்டர்னு, சைனிங்கு, ஸ்ட்ரெச்சபிள், இது shining, side pocket, multi colour. அதிலே வந்து பிளைனு ஏற்கனவே பார்த்தோம், செல்ஃபில் பார்த்தோம், இப்போ பிளைனில் பார்க்குறோம்.
லைன்ல
பிளைன் ப்ரௌன் கலர் எல்லாத்துலேயுமே மேக்ஸிமம் சிக்ஸ் கலர்லேருந்து எயிட் கலர் வரும்.
எயிட் கலர்ஸ்
அதுலேயே வந்து ஸ்மால் செக்ஸு, நல்ல எக்ஸிக்யூட்டிவ் ப்ளூ, இங்கிலாந்து ப்ளூ நல்லாயிருக்கும் பிராண்டு. இது குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்கும். ஃபேப்ரிக் நல்ல அழுத்தமான ஃபேப்ரிக், நல்ல ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
நல்லா இருக்கு. பேட்டர்ன் நல்லா இருக்கு.
உங்களுக்கு ஆஃபீஸ் யூஸுக்கு பெஸ்ட்டு, உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டு, காலேஜ் யூஸுக்கும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இது லைக்ரா பேண்ட்டு.
லைக்ரா
ஆமாம், லைக்ரா லேட்டஸ்ட்டாக போயிட்டு எல்லாமே யூஸ் பண்ணியிருப்பாங்க, எல்லாத்துக்கும் தெரியும், ஏற்கனவே வந்தது தான். இருந்தாலும் நல்லா குவாலிட்டியை பார்த்து குவாலிட்டியாக உள்ளதை எடுத்தோம்னு சொன்னால் நல்ல லைஃப் இருக்கும். செல்ஃப் டிசைனு.
செல்ஃப் டிசைன் டிசைன் ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், உங்களுக்கு வந்து ரெயின்போ டிசைன் சொல்லுவாங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பேக்கு டைப்பு, ஃப்ரண்ட்டு எல்லாமே பாக்கெட்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் லோக்கல் பாக்கெட் கிடையாது, எல்லாமே குவாலிட்டியான பாக்கெட் தான். இந்த டைப்ஸ் இது பார்த்தீங்கன்னா டஸ்டி, இது பேர் வந்து மெட்டீரியலு கிளாத்து நல்ல பிக்கப்பில் ஸ்ட்ரெச்சபிள் இருக்குது. எல்லாமே ஒன்று ஒன்று தான் உங்களுக்கு சாம்பிள் காட்டுறேன். ஏன்னா அப்பப்போ வர்றதை வந்து வீடியோ போடுவோம், என்னென்ன பேட்டர்ன் வருதோ நம்ம யூடியூப் ஷார்ட்டில் நம்ம மாடல் பார்த்துக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் பார்த்துக்கலாம். என்னென்ன வெரைட்டிஸ் வேணாலும் நம்ம கொடுக்கலாம். கலர்ஸ் வந்து என்னென்ன கலர் இந்த டைம் வர்றது டார்க் ஷேடாக வரும், ஒரு டைம் லைட் ஷேடாக வரும். நீங்கள் விரும்புகிற மாதிரி கேட்டிங்கன்னு சொன்னால் அந்த மாதிரி நம்ம கொடுக்கலாம். நல்லாயிருக்கும், ஃபேப்ரிக் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இது கிராஸ் பாக்கெட்டு, இதுலேயே வந்து ஜீன்ஸ் பாக்கெட்டும் இருக்குது, ரெண்டு டைப் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஜீன்லேயே கொஞ்சம் ஃபேன்சி, இது எல்லாருமே வந்து விரும்புவாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக விரும்புகிறவங்க விரும்புவாங்க, சிம்பிளாக உள்ளவங்க அதை எடுத்துக்குவாங்க. இது ஒரு பேட்டர்னு.
அதுலேயே கலர் வந்து different colour, ice blue colour. இதில் இப்போ ஐஸ் ப்ளூலேயே ஒரு பத்து வகையான வெரைட்டிஸ் இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸு, டிஃப்ரெண்ட் டிசைன்லாம் இருக்குது. இது ஒரு வெரைட்டி.
ஸ்டார்டிங்
ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு த்ரீ நைன்டி நைன்லேருந்து இருக்குது, செவன் நைன்டி நைன் வரைக்கும் இருக்குது.
குவாலிட்டியை பொறுத்து.
ஆமாம், குவாலிட்டியை பொறுத்து இருக்குது, நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ ஒரு செவன் நைன்டி நைன் சொல்கிற மெட்டீரியல் எடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆயிரத்தி இரநூறுவா உங்களுக்கு எம்ஆர்பி ப்ரைஸு. இப்போ செவன் நைன் நைன் கொடுக்கலாம். செவன் நைன் நைன்டி நைன் உள்ள ப்ரைஸ் எடுத்தீங்கன்னு சொன்னால் ஃபோர் நைன்டி நைன் வரும். அது மாதிரி five sixty nine, five fifty nine இந்த ரேஞ்சிலலாம் இருக்கிறது எடுத்தீங்கன்னு சொன்னால் ஃபோர் நைன்டி நைன் ரேஞ்ச் வரும். அதுவும் இல்லை குவாலிட்டி வந்து நம்ம கம்மியாக இருக்குது, ரேட்டு கம்மியாக சொல்கிறாங்க, மட்டமாக இருக்கணும்னு நினைக்க வேணாம். திருப்திக்கு வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். என்ன வேணுமோ நம்ம அதை பண்ணி கொடுப்போம் உங்களுக்கு. அதில் டார்க் ஷேடு, டார்க் பேட்டர்னு ரெகுலராக வர்ற பேட்டர்ன் தான். அதிலே ஷேடிங்கு, வித்தவுட் ஷேடிங்கு, பேட்டர்ன் மாறி மாறி வரும். Light, dark, medium, colour, multi multi colour வரும். ஏற்கனவே டஸ்டி பார்த்தவங்கள அதுலேயே லைட் ஆஷு, அந்த டஸ்டிலேயே ஜீன்ஸ் டச்சு, ஜீன் ஜீன்ஸில் அந்த டஸ்டி ஷேடட் வரும், சில்கி டைப்பு. இது வந்து ரேடியேஷன் கலரு, பிரைட் கலர்ஸு, பசங்களுக்கு எல்லாம் அட்ராக்ஷனாக இருக்கும். கிரே கலரு, இது பார்க்குறதுக்கு காட்டன் மாதிரி தான் இருக்கும், ஆனால் ஜீன்ஸ் மெட்டீரியல், காட்டனில் வெயிட்டு கம்மியாக வராது. இதுலேயும் எல்லாத்துலேயும் maximum twenty colour,
மெட்டீரியல் நல்லா இருக்கும். R அப்படின்னு சொல்றது
R F D cloth. ஆமாம், ஆர்எஃப்டி டைப். ட்ராக் பேண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மெட்டீரியல் வந்து லைக்ரான்னு சொல்லுவோம். இந்த ஸ்போர்ட்ஸ் டைப்பில் யூஸ் பண்ணுறாங்கல்ல, ஒரு நல்ல பிராண்டடான குவாலிட்டி. மார்ஜின் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து அதோடைய ஃபைவ் ஃபிஃப்டி நைன் இதில் போட்டிருக்காங்க.
ஏன்னா இதை நானே வாங்கியிருக்கேன். ஏன்னா இது வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா ஹைட்டாக இருக்கவங்க நல்லா லென்த்தாக போடலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ குவாலிட்டி நல்லாவே நிஜமா இந்த பிராண்ட் நல்லா இருக்கு.
ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் கிடைக்கும்.
ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும்
நம்ம எம்முலேருந்து ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் கிடைக்கும். நல்ல குவாலிட்டி மெட்டீரியல் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ரேஞ்சு பார்த்தீங்கன்னா five fifty nine company rate போட்டிருக்காங்க. ஆனால் நம்ம வந்து கொடுக்குறது பார்த்தீங்கன்னு சொன்னால் டூ நைன்டி நைன் தான்.
டூ நைன்டி நைன்
ஆமாம், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இதில் சைஸ் வித்தியாசம் போக போக அதுக்கு இருபது ரூபா முப்பது ரூபா எக்ஸஸ் ஆகும், அவ்வளோதான். இது ஒரு குவாலிட்டி. இப்போ அதுலேயே வந்து கார்கோ பேட்டர்ன் வந்திருக்கு.
கார்கோ பேட்டர்ன்
ஆமாம், பங்களாதேஷ் ஐட்டம். கிளாத் வந்து பேப்பர் கிளாத்து.
இதெல்லாம் உங்கள்கிட்ட நிறைய ஐட்டம் இருக்கு, நம்மளை எடுக்க முடியல.
ஆமாம், வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. பொறுமையாக பார்த்தாங்கன்னா எல்லா வெரைட்டிஸும் காட்டலாம். இல்லை அவங்க எது விரும்பினது கேட்டாலும் அதையும் கொடுக்கலாம். இது வந்து பேப்பர் கிளாத்தில் ஜாகர் மாடல். ஏன்னா எப்போவுமே ஃபுல் ஸ்டாக் இருக்கும். ஆமாம், உங்களுக்கு சைடு பாக்கெட் வந்துடும், சைடு பாக்கெட்டு கீழே கப்பு வந்துடும். இதில் வந்து கப்பு இல்லாமல் இருக்குது. Size M L X L double X L வரைக்கும் இருக்குது.
டபுள் எக்ஸ்எல் இருக்கு, ஆறு கலர்.
ஆமாம், ஆறு கலர் இருக்குது. பேப்பர் கிளாத்து இது ஒரு பேட்டர்ன். இதில் கப்பு இல்லாமல் இருக்குது, கப்பு வச்சு இருக்குது. இது மூணு பீஸு.
ஷார்ட்ஸும் இருக்கு.
ஆமாம், ஷார்ட்ஸும் இருக்குது. இது மூணு பீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ பீஸ் எடுக்கணும். எந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து செவன் ஹண்ட்ரட் வரைக்கும் த்ரீ பீஸ்.
இது அடுத்த மாடல்.
ஆமாம், பேகி லோயர் ஸ்ட்ரைப்ஸ் சைடு பட்டி நல்லா போயிட்டு இருக்கு. இது மூணு பீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து செவன் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது. M L X L double X L ஒவ்வொரு குவாலிட்டியை பொறுத்து. அதே சைடு பட்டி தான். சைடு பட்டிலே வந்து உங்களுக்கு மூணு பீஸ் ஐநூறுரூவா, மூணு பீஸ் அறநூறுபா, மூணு பீஸ் எழுநூறுவா. ஒரு ஒரு பிராண்டுக்கு தகுந்த மாதிரி குவாலிட்டி இன்க்ரீஸ் ஆக ஆக அதனுடைய ரேட்டு மாறும். ஆனால் ரீட்டைல் மார்ஜின் வந்து ஒரு த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் ரீட்டைல் சிங்கிள் பீஸ் சேல் பண்ணலாம். அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். அது மெட்டீரியல் குவாலிட்டி நல்லா இருக்கும். நீங்கள் இந்த ரேஞ்சில் கொடுங்கன்னா அந்த ரேஞ்ச் வெரைட்டிஸ் காட்டலாம்.
நம்மள்ட்ட டிஷர்ட்ல நிறைய வெரைட்டி இருக்கு.
நிறையா இருக்குது, நிறையா இருக்குது.
T shirt starting by
டிஷர்ட்லாம் starting வந்து உங்களுக்கு வந்து three piece three hundred, மூணு பீஸ் நூறுரூவாலேருந்து இருக்குது.
three piece three hundred
Ninety nine to one ninety nine வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். இது எல்லாமே சாம்பிள் தான். எல்லாத்துலேயும் கலர்ஸ் இருக்குது, செட் இருக்குது, டிசைன் இருக்குது, ஜிப்பர் மாடல் இருக்குது, காலர் டைப் இருக்குது, ஆப்போசிட் டிசைன் இருக்குது, நிறைய பேட்டர்ன்லாம் நிறையா இருக்குது. எப்போவுமே சீசனில் இருக்கும். ஹூடி, ஆமாம், fancy type hoodie, size M to double X L.
கூடிட்டு M two double X.
ஆமாம், M to double X L. Colour பத்து கலர் வரும். எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த டிஷர்ட்டை பொறுத்த வரைக்கும் குரூப்பாக வேணும், டான்ஸ் ப்ரோக்ராமுக்கு வேணும் அப்படின்னாலும் அந்த மாதிரி கொடுக்கலாம் உங்களுக்கு. த்ரீ ஃபோர் ஸ்லீவ், முக்கா கை போடுறாங்கல்ல, back print with front print, இது எல்லாமே அந்த பேசிக் தான்.
இது ஸ்டார்டிங் ரேஞ்ச் பை.
பேசிக் வந்து நீங்கள் வந்து அந்த எந்த ஆஃபரில் இருக்குன்னு கேட்டிங்கனாவே நம்ம சொல்லிடுவோம், இந்த மாதிரி கொடுங்க அப்படின்னு சொல்லி. சிங்கிள் பீஸாக எடுக்கும்போது ரேஞ்சு மாறும். ஒவ்வொரு ஐட்டம் ஒரு வெரைட்டிஸ் எடுக்கையில் ரேஞ்சு மாறும். அதில் என்னென்ன ரேட் இருக்கும், டூ ஃபிஃப்டி இருக்கும், டூ ஹண்ட்ரட் இருக்கும், ஒன் செவன்ட்டி ஃபைவ் இருக்கும், ஒன் எயிட்டி ஃபைவ் இருக்கும், த்ரீ ஃபிஃப்டி இருக்கும். எல்லா ரேஞ்சிலையும் அதாவது இருக்கும். உங்களுக்கு பேசிக் வந்து கோம்போவாக எடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு ஹோல்சேல் ரேட்டில் வந்துடும். பேக் பிரிண்டில் த்ரீ ஃபோர் ஸ்லீவு, நல்லா ப்ராடு சைஸு, நல்ல என்ன சைஸு கிடைக்குமோ அந்த லுக்கு கிடைக்கும். அது மாதிரி மெட்டீரியல் பாப்கார்ன் மெட்டீரியலில் வந்து ஃபுல் ஸ்லீவ். இது எல்லாமே ஒரு சாம்பிள் பீஸ் தான். இது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அப்போ அப்போ என்ன லேட்டஸ்ட் ட்ரெண்ட் இருக்கோ அது எல்லாமே கிடைக்கும்.
ஸோ டிஷர்ட்டு நம்மள்ட்ட ஸ்பெஷல் தான்.
டிஷர்ட் கண்டிப்பாக special, cheap and best rate, அவ்வளோதான். உங்களுக்கு இந்த ரேட்டில் வேணும் ஆஃபரில் கொடுங்கன்னா ஆஃபரில் கொடுத்துருவாங்க. சிங்கிளாக வேணாலும் சிங்கிளாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி காலரு, காலரில் ஆஃபீஸுக்கு போகிறவங்க நார்மல் குவாலிட்டி இருக்குது, ஹெவி குவாலிட்டி இருக்குது. என்னென்னா அந்த ரேஞ்சுக்கு உண்டான ப்ரைஸ் நான் வாங்க மாட்டோம். அந்த நீங்கள் வெளியில் பார்க்குறதுக்கும் நமக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் நம்மள்ட்ட சொல்லலாம். இந்த மாதிரி இருக்குது, கூட இருக்குது, குறைச்சிருக்குன்னு சொன்னாலும் நம்ம வித்தியாசம் சொல்லுவோம்.
இப்போ நம்மள்ட்ட ஆன்லைன் ஆர்டர் இருக்கா பாய்?
ஆன்லைன் ஆர்டர் கண்டிப்பாக எங்கேருந்து போனாலும் கண்டிப்பாக நம்ம பண்ணி கொடுப்போம்.
ஃபாரின் டெலிவரி வந்து அக்ராஸ் தமிழ்நாடு.
கேரண்டியாக வந்து சேர்ந்துடும். ஆமாம், அக்ராஸ் தமிழ்நாடு பூரா கொடுப்போம். ஃபாரின் என்னவோ அதை நம்ம சொல்லுவோம் உங்களுக்கு. ம் பண்ணுறோம், பண்ணியிருக்கோம்.
ஸோ ஃபாரின் கேட்டாலும் நம்ம அனுப்புகிறோம்.
சிங்கப்பூர், துபாய் எல்லாமே கொடுத்துருக்குறோம், கொடுத்துருக்கோம் கொடுத்துருக்கோம்.
இப்போ நமக்கு இப்போ நம்ம வீடியோ பார்த்துட்டு வர சப்ஸ்கிரைபருக்கு எதுவும் ஸ்பெஷல் ஆஃபர் பண்ணி தருவீங்க?
கண்டிப்பாக பண்ணுவோம். கண்டிப்பாக வர்றாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க சொல்லி கேட்டால் கண்டிப்பாக அவங்களுக்கு ஆஃபர் இருக்குது.
என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக.
கண்டிப்பாக ஒரு கஸ்டமரை வச்சு அவங்க வந்து இன்னும் பத்து பேர்த்த கூட்டி வந்தாலும் அவங்களுக்கு நம்ம ஒரு ஆஃபர் மாதிரி நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்களே ஒரு வந்து என்னன்னா அவங்களுக்கு இயற்கையாகவே ஒரு ஆசை வந்துடும், பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி உண்டான ஒரு ஆர்வம் வந்துடும். அவங்களும் நிறைய பிஸ்னஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு விஷயம் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். டீம் இருக்கிறாங்க.
ரொம்ப thanks. ஏன்னா நம்ம வந்த வரைக்கும் பார்த்தோம் நிறைய கலெக்ஷன் இருக்கு.
Thank you.
நம்ம வீடியோல காட்ட முடியாதனால காட்டல. கண்டிப்பா தீபாவளிக்கு நம்ம கடையில நல்ல நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க.
கண்டிப்பாக வாங்க, தீபாவளிக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம், நல்ல ரேட்டில் பண்ணி கொடுக்குறோம். எந்த ஒரு ரிக்வஸ்ட்டாக இருந்தாலும் சொல்லுங்கள், நம்ம அதுக்கு தகுந்த விஷயங்களை நம்ம சரி பண்ணி தந்துடுவோம் உங்களுக்கு.
ஸோ பேண்ட் பார்க் சார்பா வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். Thank you.